LTT கூட சில பல முரண்கள் இருக்கு எனக்கும். பட் அதே நேரத்தில் அவங்க வந்து பவுடர் கடத்துனாங்க, கஞ்சா கடத்துனாங்க, போதைப் பொருள் கடத்துனாங்கன்னு சொன்னால் இது அயோக்கியன்னு பேசுகிற பேச்சு. நான் என்ன சொல்றேன், ஆடிட்டர்னா என்ன வேலை?
தெரியாது. நான் ஆடிட்டர்னா கம்பெனியோட அக்கௌண்ட்ஸ் பார்த்துப்பாங்க, அவ்வளவுதான்.
கவர்மெண்ட்டை ஏமாத்துறது, ஓப்பனாக சொல்லணும்னா இதுதான் வேலை. நம்ம என்ன பேசுகிறோமோ அது வந்து மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படும் அப்படின்ற மாதிரி அவனுக்குள்ள ஒரு பெரிய ஒரு இது மாதிரி நினைப்பாங்க ஆடிட்டர் குருமூர்த்தி. பெரியார் சீமானை எதிர்க்கிறாருன்னா தமிழ் தேசிய சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்னு அவர் எதிர்க்கிறார். ஆனா நீ எதுக்கு எதிர்க்கிற? உன்னுடைய சனாதனத்துக்கு சமற்றேறி கொடுத்தாரு பெரியாரு அப்படின்றதுக்காக நீ எதிர்க்கிற. உன்னால ஒரு கவுன்சிலர் ஆக முடியுமாடா குருமூர்த்தி? நான் சேலஞ்ச் பண்றேன், நீ தனியா சுயேட்சை நின்று ஒரு கவுன்சிலர் ஆடா.
இவ்வளவு பெரிய பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை அவர் வச்சிருக்காரு. ஆனா எந்த சத்தமுமே வெளியில வரல. ஒருவேளை சீமானை வந்து குருமூர்த்தி அவர்கள் பாராட்டிட்டாரு அப்படின்ற பூரிப்புலயே அவங்க எல்லாரும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு காலம் நீங்க சொன்ன மாதிரி அந்த முதல்ல பேசுனது மட்டும் எடுத்துட்டாப்பா நம்ம அண்ணனே பாராட்டியிருக்காருன்னு சொல்லி விட்டுட்டாங்களா, அதாவது ரெண்டாவது பார்ட்டை வந்து அவங்க பார்க்கவே இல்லையான்றது நமக்கு தெரியல.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். சார், சமீபத்தில் நடந்த துக்ளக் விழால வந்து திரு குருமூர்த்தி அவங்க வந்து ஒரு பெரிய ஸ்பீச் கொடுத்திருந்தாங்க. அதுல அதிமுகவை பத்தியும் திமுகவை பத்தியும் சீமானை பாராட்டியும் கூட பேசியிருந்தாங்க. அதுல குறிப்பா சில விஷயங்களை வந்து ரொம்ப நுணுக்கமா டிஸ்கஸ் பண்ணாட்டியும் போற போக்குல அப்படி சொல்லிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. போதைப் பொருள் விஷயமா பேசும்பொழுது ஜாஃபர் சாதிக் மெத்தாம்பெட்டமைன் கடத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லும் பொழுது, இதை இங்க வித்தா ஒரு ரேட்டு, இந்தியால ஒரு ரேட்டு, வெளிநாட்டுல ஒரு ரேட்டு, ஸ்ரீலங்கால ஒரு ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு LTT முன்னாடி அதை பண்ணிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் இஸ்லாமியர்கள் அதை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படி சொல்லிட்டு அப்படியே போயிட்டாரு. இதை அப்படியே வச்சுட்டு லாஸ்டா வந்து சீமான் வந்து பெரியாரை வந்து பேசுனதுனால எனக்கு சீமான் இந்த விஷயத்துல நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சேஃப் சைட்ல இந்த பக்கம் இதை சொல்லிட்டு கடைசியா முடிக்கும் போது சீமானை பாராட்டணும்னு இந்த தமிழ் தேசிய பேசக்கூடிய ஆட்கள் எல்லாரும் இதை அப்படியே கவனிக்காம விட்டுட்டாங்களா எப்படி சார்?
இல்லை, உண்மையிலே அதுதான். எப்படின்னு சொன்னால் LTT கூட சில பல முரண்கள் இருக்குது எனக்கும், அது வேறு விஷயம். பட் அதே நேரத்தில் அவங்க வந்து பவுடர் கடத்துனாங்க, கஞ்சா கடத்துனாங்க, போதைப் பொருள் கடத்துனாங்கன்னு சொன்னால் இது அயோக்கியன்னு பேசுகிற பேச்சு. சிங்களவர்கள், சிங்கள இராணுவம் பேசிட்டு இருந்தில்ல, சிங்கள இன்டெலிஜென்ஸ் பேசுது, இந்திய இன்டெலிஜென்ஸ் வந்து அப்படி ஒரு பொய்யான பரப்புரையை பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் குருமூர்த்தி என்ற ஒரு நாதாரி வந்து ஒரு விழாவில், ஏன்னா அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான்னா, நம்ம என்ன பேசுகிறோமோ அது வந்து மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படும் அப்படின்ற மாதிரி அவனுக்குள்ள ஒரு பெரிய ஒரு இது மாதிரி நினைப்பாங்க ஆடிட்டர் குருமூர்த்தி. முக்கமாக இவனே வந்து அந்த துக்ளக் பத்திரிகையை வந்து சோபுடைய குடும்பத்தார்கிட்ட இருந்து அபகரித்து வச்சிருக்கு இந்த நாய்.
அதுக்கே இவனால் பதில் சொல்ல முடியாது. அபகரித்து வைக்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது. அவனுடைய குடும்பத்தார் எவ்வளோ போராடுறாங்க, ஆனால் அவங்க இவங்ககிட்ட மீட்க முடியல. ஏன் சொன்னால் மத்திய பாஜக அரசு கூட ரொம்ப இப்படி ஏதாவது நான் நினைச்சேன்னா அதிமுக அவங்க கூட சேர்ப்பேன், நான் நினைச்ச திமுக என்கிட்ட வந்து பேசிச்சு. இவர் பாட்டு என்ன, யாருங்க இவன், எனக்கு ஒன்றுமே புரியலையே. லார்ட் லபக்கு மாதிரி பேசிட்டு இருப்பான் பாருங்க அடிக்கடி. நான் சொல்லி தான் வந்து ஓபிஎஸ் போய் ஜெயலலிதா சமாதியில போய் தர்ம யுத்தம் உட்கார்ந்தாரு சொன்னா இல்லையா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. நீ யாரா? நீ சொல்லி ஓபிஎஸ் போய் தர்ம யுத்தம் உட்கார அளவுக்கு அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்றது எனக்கு புரியல. அது எனக்கு நீ சாதாரணமான ஒரு ஆடிட்டரா இருந்த, ஆடிட்டர் இருந்தா என்ன வேலை உங்களுக்கு தெரியுமா இல்லையா? ஆடிட்டருக்கு என்ன வேலை?
கணக்கு வழக்கு பார்ப்பாங்க, கணக்கு வழக்கு போடுவாங்க.
என்ன கணக்கு வழக்கு? அரசை ஏமாத்துறது, பித்தலாட்டம் பண்றது, பொய். நீ ஒரு கம்பெனிக்கு ஆடிட்டரா இருக்குன்னா அந்த கம்பெனிக்கு வந்து எந்த அளவுக்கெல்லாம் வந்து ஏமாத்தி பொய் கணக்கு எழுதி அரசை ஏமாத்தணுன்ற இந்த வேலை தானே.
இப்படி எப்படி சார் சொல்லுவாங்க?
பின்ன வேற என்ன, வேற என்ன சொல்?
இல்ல அவர் என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. நான்
நான் என்ன சொல்றேன், ஆடிட்டர்னா என்ன வேலை?
ஆடிட்டர்னா கம்பெனியோட அக்கௌண்ட்ஸ் பார்த்துப்பாங்க, அவ்வளவுதான்.
கவர்மெண்ட்டை ஏமாத்துறது, ஓப்பனா சொல்லணும்னா இதுதான் வேலை, புரியுதுங்களா?
சரி, ஓகே, நீங்க சொல்லுங்க.
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஏதோ பெரிய ஒரு துக்ளக் விழால நீ வந்து பேசுறது ஏதோ பெரிய லாட் லவக் மாதிரி பேசுற, என்ன பேசுற நீ? எப்படி வந்து எல்டிடி எப்படி சொல்ல முடியாது? சரி, ஜாபர் முஸ்லீம்கள் இந்த எப்படி முஸ்லீம்கள் ஒட்டுமொத்தமாக பவுடர் கடத்தாங்களா? ஏட்டா ஜாபர் சாதி கடத்தாங்கன்னு நம்மளே கண்டிச்சுட்டே இருக்கோம் இல்லை பல சோசியல் மீடியா. நீ என்னை வந்து சொல்றது, நீ அன்னைக்கு வந்து எல்டிடி கடத்தினாங்க, இன்னைக்கு முஸ்லீம்கள் கடத்துறாங்கன்னா இன்னும் ஒட்டுமொத்த முஸ்லீம்களா கடத்திட்டு இருக்காங்க. பவுடரு இருப்பான் எல்லா சமூகத்திலையும் ஒரு சில அயோக்கியன், நாதாரி, முள்ள மாதிரி முடிச்சவைக்கு இருப்பான். அவனுக்கு என்ன பொருளாதாரம் தான் முக்கியம். அவனுக்கு வந்து சொகுசா வாழணும், உல்லாசமா வாழணும், உல்லாசமா சுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வேலை செய்யறானுங்க, செஞ்சுட்டு தான் இருக்கானுங்க. அது இல்லைன்னு நம்ம சொல்லலை. நம்ம முஸ்லீம்கள் அப்படியெல்லாம் செய்யறது இல்லை, பத்திரமாட்டு தங்கம் எல்லாம் யோகியனுங்க அப்படின்னு சொல்லலை. இருக்கானுங்க, செஞ்சுட்டு தான் இருக்கானுங்க, அது இல்லைன்னு சொல்லலை நம்ம. ஆனா அது அவங்கவுங்க தனி மனிதர் விஷயம். அது ஒரு இஸ்லாத்துக்கோ இஸ்லாமிய கோட்பாட்டு கொள்கைகளுக்கோ அந்த பணம் எல்லாம் கொடுக்கறது இல்லை. அந்த போன்ற நாதாரி கிட்ட அது ஹராம், தடுக்கப்பட்ட பணம்னு சொல்லி எவனும் வாங்குறது கூட இல்லை, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது நீ எப்படி பொது வெளியில போற போக்கில் அப்படியே குட்டாம் போக்கா அடிச்சுட்டு போவ நீ? சரி, எல்டிடி பத்தி பேசுற, எல்டிடி பத்தி உனக்கு என்ன தெரியும்? எல்டிடி என்னைக்கு கடத்துனாங்க? எல்டிடிலேருந்து விலகணுங்க. எல்டிடி விட்டு மற்ற மற்ற அமைப்புல இலங்கையில் இருந்த நபர்கள் ஒரு சிலர் வந்து அவங்களுடைய சுயநலத்துக்காக அவங்களுடைய பொருளாதாரத்துக்காக அவங்க செஞ்சிருக்கலாம், புரியுதுங்களா? எல்டிடின்னு சொல்லி எப்படி சொல்ற? எல்டிடி கடத்தணும்னு சொன்னா அவங்க கப்பல் கப்பலாக கொண்டு வந்திருப்பாங்களே அவங்களுக்கு. அவங்க தான் எல்லா வசதிகளும் இருந்ததா இல்லைங்களா? அவங்க ஏன் இந்தியாவிலேருந்து கடத்தணும்? உனக்கு இந்த அளவு சொல்ற நீ அந்த போதைப் பொருள் இங்கேருந்து இலங்கை போன ஒரு ரேட்டு, இலங்கையிலேருந்து ஸ்ரீலங்கா மலேசியா போன ஒரு ரேட்டு, சிங்கப்பூர் போன ஒரு ரேட்டு, ஆஸ்திரேலியாவுக்கு போன ஒரு ரேட்டு, இவ்வளோ சொல்கிறேன் நீ. அப்போ நீ கடத்தினியா? இல்லை கடத்தணும் துணை போனியா? அப்போ அந்த அளவுக்கு ரேட்டு விகிதாச்சாரம் அடிப்படை கரெக்டாக சொல்றிய புள்ளி விவரத்தோட. இப்போ நீ தான் கடத்திட்டு இருக்க ஆளை வச்சு. எல்டிடியும் கடத்தலை, முஸ்லீமும் கடத்தலை.
இந்த விஷயத்தை ஏன் ஊடகங்கள் அதை பத்தி அந்த அந்த ரெண்டு லைனை ஏன் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா சீமான் அவர்கள் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா கூட சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்கன்னு, சீமானன்னு இல்லை, யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு வார்த்தை தவறி விட்டுட்டாங்கன்னா கூட குறிப்பா கேட்கிற ஊடகங்கள் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை ஏன் கண்டும் காணாத மாதிரி இருக்காங்க?
இல்லை, பெரும்பாலும் ஊடகங்கள் திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஊடகங்கள் RSS பாஜக கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்போ இந்த ரெண்டு ஊடகங்களும் சேர்ந்துன்னா எந்த செய்தியும் மறைக்கிறதுக்கு அவங்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து இந்த முக்கியமான செய்தியை வந்து அவங்க மறைச்சிட்டாங்க. அப்படிதான் நம்ம பார்க்கணும், புரியுதுங்களா? அது உண்மையிலேயே முக்கியமான செய்தி.
ஆமா.
அது ஏன்னு சொன்னீங்கன்னா, ஒரு LTT என்றது ஒரு இன விடுதலைக்காக போராடி ஒட்டுமொத்தமாக அவங்களே வந்து அர்ப்பணித்த ஒரு அமைப்பு, அது அர்ப்பணிப்புள்ள ஒரு அமைப்பு. இன்னைக்கு கூட பல நாடுகளில் வந்து அந்த இலங்கை அகதிகளாக வந்து போய் அவங்க வந்து குடும்பம்னு இல்லாமல், நண்பர்கள்னு இல்லாமல், உற்றார் உறவினர்கள்னு இல்லாமல், அவங்களுடைய கண்ணீரும் அவங்களுடைய அழுகுரலையும் அவங்களுடைய வேதனைகளையும் அதை விளக்கி சொல்கிறதுக்கு அல்லது விளக்கி கேட்கறதுக்கு கூட, விளங்கி கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லாமல் அவங்க தவிச்சிட்டே இருக்காங்க. உலக நாடு முழுவதுமே இருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு அர்ப்பணிப்புள்ள ஒரு அமைப்பை வந்து நீ போகிற போக்கில் வந்து பவுடர் கடத்தலாங்கன்னு சொன்ன என்ன இது அயோக்கியத்தனமா இல்லையா? இது சொல்லுங்க, அயோக்கியத்தினுடைய உச்சம் இது. அதே நேரத்தில் சீமானை நான் ஆதரிக்கிறேன் அவருடைய அரசியலை. ஏன்னா பெரியாரை எதிர்க்கிறாராம். ஏன்னா பெரியாரை வந்து சீமானை எதிர்க்கிறதுக்கும் குருமூர்த்தி எதிர்க்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பெரியார் சீமானை எதிர்க்கிறாருன்னா தமிழ் தேசிய சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்னு அவர் எதிர்க்கிறாரு. ஆனா நீ எதுக்கு எதிர்க்கிற? உன்னுடைய சனாதனத்துக்கு சமற்றேறி கொடுத்தாரு பெரியாரு அப்படின்றதுக்காக நீ எதிர்க்கிற. அப்படிங்கும்போது அப்போ நீ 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 அப்போ சீமானை எல்லாத்தையும் ஆதரிக்கிற இல்லையா? அப்போ அதே சீமான் தான் வந்து கோவை பாஷாபாயை வந்து போய் அவருடைய இறுதி அஞ்சலியில போய் கலந்துக்கிட்டாரு. அப்போ பாஷாபாயை நீ ஆதரிப்பியா? நான் கேட்கிறேன், ஆதரிக்க முடியுமா உன்னால?
இல்ல, அவர் அதுக்கு சேஃபா முன்னாடி ஒரு வார்த்தை போட்டு தான் சொன்னார். சீமானுக்கும் எனக்கும் 1000 முரண்பாடு இருந்தாலும் அவரோட கொள்கையில் எனக்கு ஏதோ பிடிமானம் இல்லைனாலும் கூட நான் இந்த விஷயத்துல, இந்த ஒரு விஷயத்துக்கு நான் சீமானை பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அது எப்படி இந்த ஒரு விஷயத்துக்கு பாராட்ட முடியும்? கொள்கை அப்போ உனக்கு கொள்கைன்றது இல்லைன்றது தெரியுது இல்லையா?
அவரு இல்ல, பெரியாரை எதிர்க்கிறதுங்கிறது அவருக்கும் ஒரு இதா தானே இருந்திருக்கு. குருமூர்த்தி அவங்களுக்குமே வந்து பெரியாரை எதிர்க்கிறதுங்கிறது ஒரு இதா இருந்தோடனே.
அதான் அப்ப பெரியாரை எதுக்கு நாள கங்கணம் கட்டியிருந்தீங்க நீங்க எச் ராஜா ஒட்டு மொத்தம் அந்த பார்ப்பன கூட்டமும் கங்கணம் கட்டிட்டீங்க. இன்னைக்கு சீமான் எதிர்க்கிறதுனால நீங்க அவங்க கூட சேர்ந்துட்டு பயணிக்கலாம். நீங்க தன்னிச்சையா தைரியமா உங்களால எதிர்க்க முடியாது. எதிர்த்தீங்கன்னா உங்களை ரிவிட் அடிச்சுவானுங்க, தெரியுமா உங்களுக்கு? அதனால இன்னைக்கு தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு சீமான் எதிர்க்காரா, அவர் வாழை பிடிச்சிட்டு நம்மளும் ஓடுவோம், அந்த நிழல்ல நம்மளும் போய் பதுங்கிக்குவோம் அப்படின்றது தானே. அப்ப உனக்கு என்ன வீரம்?
புரியுதுங்களா? நீ இன்னொருத்தனுடைய இதில் போய் நிழல்ல அவனுடைய இதில் போய் பதுங்க பார்க்குறேன்னு சொன்னால் அப்போ உனக்கு என்ன? நான் வந்து இந்த வருஷம் வந்து திமுக என்கிட்ட கேட்டது, நான் பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு பேசினேன். அதிமுக என்கிட்ட கேட்டது, அதிமுக பொதுச் செயலாளர் சரியில்லை, பொதுச் செயலாளர் மாத்தம். டேய், நீ என்ன கட்சி நடத்தின, நீ எந்த நாட்டுக்கு முதல்வராக இருந்திருக்க, எந்த மக்களை நீ சந்திச்சிருக்க, ஒரு பாராளுமன்றம் அல்லது ஒரு சட்டமன்றம் ஆஃப்டர் நீ ஒரு கவுன்சிலருக்கு நின்று ஜெயிச்சு இருக்கியாடா?
ஆமா, அதையும் சொல்லியிருந்தாரு.
நீ யாரா நீ? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அதே மாதிரி இபிஎஸ் அவரோட தலைமை சரியில்லை, அவர் இருக்க வரைக்கும் பிஜேபி கூட அதிமுக கூட்டணி வச்சா நல்லா இருக்கும், ஆனா இபிஎஸ் இருக்க வரைக்கும் அது நடக்காது.
அதான் சொல்றேன், இபிஎஸ் தலைமை.
அப்போ அந்த அதிமுக உள்ள குழப்பத்தை உண்டு பண்றதுக்காக அவர் அந்த மாதிரி பேசினாரு.
அதாங்க இப்போ எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற உறுப்பினரா, பாராளுமன்ற உறுப்பினரா, அமைச்சராக, முதல்வராக எல்லா படிநிலையும் அரசியலில் தாண்டி வந்திருக்காரு. அவருக்கு தெரியாதான், அவருக்கு அறிவு இல்லையா? இவரு பெரிய அறிவு கொழுந்து விட்டு எரியுது இவருக்கு. இவரெல்லாம் வந்து ஏறி நாங்க முழுகிற மாதிரி ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்டு வரணும். என்ன பேச்சு இது? நீ ஏதோ மைக் கிடைக்குது, அந்த மைக்கு நீ பேசுறது வந்து சோசியல் மீடியாவில் வந்து மீடியா இந்த ஊடக நாய்ங்க மீடியாவை பெருசு படுத்துறாங்கன்றதுக்கு எதை ஒன்றும் பேசிட்டு போகிறதா? நீ யாரு? நீ உன்னால ஒரு கவுன்சிலர் ஆக முடியுமாடா குருமூர்த்தி? நான் சேலஞ்ச் பண்ணுறேன், நீ தனியாக சுயேட்சை நின்று ஒரு கவுன்சிலர் ஆடா, அதுக்கப்புறம் வந்து நின்று பேசு. நீனே ஒரு மக்களுக்கும் மக்கள் விரோத செயல்பாடுகளை ஆதரிக்கக்கூடிய ஒரு கூட்டம் நீ. அதுல இருந்துக்கிட்டு என்ன இவ்வளோ பெரிய லாட் லபக்கு மாதிரி வானத்திலிருந்து குதிச்சு தேவதூதன் மாதிரி நான் வந்து அப்படி, நான் வந்து இப்படி, முதல்ல துக்குலக்க அபகரித்து வச்சிருக்கேன் நீ, அதுக்கே பதில் சொல்ல முடியல. அந்த குடும்பம் சண்டை கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, சோவுடைய குடும்பம். நீ கூட இருந்தே குழி தோண்டி நீ அந்த துக்குலக்க நீ அபகரிச்சுக்கிட்ட அந்த பத்திரிக்கையை. அதுக்கு பதில் சொல்றான்னு சொல்ல மாட்டான், ஊருக்கு ஏதாலும் பேசுவான். இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா அமெரிக்கா அதிபருக்கு ட்ரம்ப் வந்து என்கிட்ட தான் கேட்டாரு, நான் தான் ஐடியா கொடுத்தேன்னு சொன்னா கூட சொல்லுவான்.
அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த இஸ்லாமியர்கள் பத்தி அவர் பேசின விஷயத்த ஏன் வேற எந்த அமைப்புகளுமே அது ஏன் பெருசு பண்ணவே இல்லை இஸ்லாமிய அமைப்புகள்?
இல்லை, எல்லாமே சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எல்லாத்துலேயுமே வந்து குருமூர்த்தியை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க இஸ்லாமியர்கள்.
ம். ம்.
அதெல்லாம் வந்து யாருமே விடல, அதெல்லாம் வந்து நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் வந்து எதிர்த்து ஏறி அடிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனால் மீடியாவில் வந்து பேசு பொருள் ஆகலை.
அதுதான் கேட்கிறேன் நானு.
ஆனால் சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக், ட்விட்டரில் வந்து குருமூர்த்தியை வச்சு கிழிச்சு கிளின்னு கிழிச்சிட்டு தான் இருக்காங்க. நீ எப்படா அப்படி சொல்லலாம் அப்படின்னு.
ம். இல்ல யாராவது இந்த கொஞ்சம் கட்சி சார்ந்த இருக்க ஆட்கள் ஏதாவது கண்டனம் ஒண்ணுமே அது மாதிரி எதுவுமே தெரியல, அதுக்காக நான் கேட்கிறேன்.
இல்லைம்மா, அப்படி அதாவது கட்சி கண்டனம் அப்படின்னு சொன்னால் நம்ம தான் செய்யணும். அதை தவிர்த்து வேற யாரும் அந்த அளவுக்கு இல்லை. எல்லாருமே வந்து இப்போ 26 தேர்தல் வருது, திமுக நம்மளை சேர்ப்பாங்களா சேர்க்க மாட்டாங்களா, திமுக நம்மளை சேர்க்கலைன்னா நம்ம அரசியல் அனாதை ஆகிடும், அரசியல் அனாதை ஆனால் நம்மளை சீன்றதுக்கு ஆள் இருக்க மாட்டான். ஏதோ அரசியல் அங்கீகாரம் கிடைச்சாதான் அதை வச்சு கொஞ்சம் ஓட்டிகிட்டு இருக்கலாம், நாமளும் ஓட்டலாம், நம்ம கூட இருக்கணும் ஓட்டுவாங்க, அதை வச்சு ஏதோ சம்பாதிச்சு சல்லி நம்மளை மாதிரி வந்து இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கேன். நான் அதிமுக இருக்கும்போது அதிமுக எதிராக அரசியல் பண்ணேன். இப்போ திமுக இருக்கு, திமுக எதிராக அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம என்றைக்குமே வந்து இந்த அதிகார வர்க்கத்துக்கு துணை போய் அரசியல் பண்ணதே இல்லை. இது பாபா காலத்துலேருந்து நடந்துட்டு வர விஷயம். அது பாபா இருந்தார், பாபாவுக்கு பிறகு நான் இப்போ தொடர்ந்து இப்படி தான் நாங்கள் நடந்துட்டு இருக்கோம். இன்ன வரையிலும் வந்து அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு அதிகாரத்துக்கு துணையாக சமூக ரீதியான அரசியல் நாங்கள் பண்ணதே இல்லை, எடுத்ததே இல்லை. எப்பவுமே எதிர்த்து தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கோம், எதிர்த்து தான் களமாடிட்டு இருக்கோம். ஆனால் மற்ற அமைப்புகள் எல்லாமே வந்து அதிகார வர்க்கத்துக்கு துணை போய் தான் இவங்க அரசியல் பண்ணுறாங்க. ஏன்னு சொன்னால் அவங்கவுங்களுக்கு தேவை இருக்குது. அவங்க வந்து ஒரு பெரிய அளவுக்கு வியாபார இது செதுக்கி வச்சிருக்காங்க. அந்த வியாபாரம் கெட்டு போயிடக்கூடாது. அதே நேரத்தில் அவங்க அந்த தலைவர்ன்ற அந்த இதுவும் இமேஜும் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக செயல்படுறாங்க. நமக்கு அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. எது தப்பா தப்பு, ரைட்டா ரைட்டு. சீமான் தப்பே பண்ணாரு, சீமான் தப்பு பண்ணாரு. இல்லை சரியா பண்ணுறாருன்னா சரியா பண்ணுறாரு. சரியா பண்ணுறாரு சீமானை ஆதரிக்கிறதுனால திமுக காரன்லாம் சேர்ந்து என்ன பிஜேபி காரன்னா ஆமாண்டா போடன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். இந்த மாதிரி அரசியல் தான் நம்மளுக்கு.
இப்போ அதே போல மேதகு அவர்கள் பத்தி யாராவது எங்கேயாவது பேசினாங்கன்னா கூட நாம் தமிழர் கட்சியினர்லாம் வந்து பயங்கரமா கொந்தளிப்பாங்க. என்னோட தலைவனை எப்படி பேசுன அப்படின்ட்டு சும்மா ஏதாவது ஒரு கமெண்ட் வந்ததுன்னா கூட அவ்வளவு பேசுவாங்க. இவ்வளவு பெரிய பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை அவர் வச்சிருக்காரு. ஆனா எந்த சத்தமுமே வெளியில வரல. ஒருவேளை சீமானை வந்து குருமூர்த்தி அவர்கள் பாராட்டிட்டாரு அப்படின்ற பூரிப்புலயே அவங்க எல்லாரும் இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, நீங்கள் இதுதான் பார்க்குறேன். அவங்க அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டு தான் பார்த்தாங்க. ரெண்டாவது பார்ட்டு எல்டிடியை பற்றி அவங்க வந்து விமர்சனம் பண்ணது, போதை கடத்துனாங்க. அந்த போதை கடத்துனாங்கன்ற ஒரு சாதாரணமான ஒரு வரி தான் அது, புரியுதுங்களா? 4-5 வார்த்தை கொண்ட ஒரு வரி தான் அது, போதை மருந்து கடத்துனாங்க அப்படின்னு. ஆனால் அதில் அடங்கியுள்ள ஆழமான விஷமும் இருக்கு பார்த்தீங்களா, அது சாதாரணமானது இல்லை. அது ஒட்டுமொத்த அந்த போராளி சித்தாந்தத்தில் போராடி உயிர் நீத்த, போராடி வெவ்வேறு நாடுகளில் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஈழ மக்களுக்கும் அந்த ஈழ மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறவர்களையும் கொச்சைப்படுத்தும் வன்மமான சொல்லாடல் அது, புரியுதுங்களா? அது சாதாரணமாக நம்ம பார்க்க முடியாது. ஆனால் நாம் தமிழர் வந்து பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்ணலை. அது என்ன காரணம்னு தெரியல.
அதுதான் நான் கேட்கிறேன்.
ஒரு காலம் நீங்கள் சொன்ன மாதிரி அது முதல்ல பேசுனது மட்டும் எடுத்துட்டாப்பா நம்ம அண்ணனே பாராட்டியிருக்காருன்னு சொல்லி விட்டுட்டாங்களா, அல்லது ரெண்டாவது பார்ட்டை வந்து அவங்க பார்க்கவே இல்லையான்றது நமக்கு தெரியல. ஆனால் அது ஒரு வேதனைக்குரிய செயல் தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து அதை வந்து ரியாக்ட் பண்ணி ஆகணும். ஏன்னு சொன்னீங்கன்னா அது அவங்க தான் வந்து ஆமாம் வழிகாட்டியாக எடுத்துருக்காங்க.
அவங்களுடைய தலைவனா அவங்க வழிகாட்டியா அவர் தானே வச்சிருக்காங்க.
அப்போ வழிகாட்டியே வந்து வழி தவறிய ஒரு கூட்டம் அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறான், ஒரு அயோக்கிய பையன் பேசியிருக்கான் அப்படின்றதுக்காக வந்து இவங்க கடந்து போனாங்கன்னு சொன்னால் அது ஒரு சரியான அரசியல் இல்லை. தமிழ் தேசிய சித்தாந்த அரசியல்னு சொல்ல முடியாது இல்லையா?
இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சீமான் அவர்கள் எல்லாரும் சொல்ற மாதிரி ஆர்எஸ்எஸ்க்கு வேலை பாக்குறாரா அப்படின்ற மாதிரி பல விமர்சனங்கள் இருக்குல்ல. அப்போ
பெரியாரை எதிர்க்கிறதுக்காக ஆர்எஸ்எஸ்க்கு வேலை பார்க்குறாரு, பிஜேபிக்கு வேலை பார்க்குறாரு, இந்த நையாண்டி சாக்கெல்லாம் வேணாடா. நான் என்ன சொல்றேன், பெரியாரை எதிர்ப்பது அவருடைய சித்தாந்தம், செய்திருக்கிறாரு. நேற்று வரலையும் ஆரம்பிச்சுட்டேன், இன்னைக்கு எதிர்க்கிறாரு. எதிர்க்கிறாருன்னு சொன்னா அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, சரியான முறையில் அவருக்கு கவுண்டர் கொடுங்க. அதை விட்டுட்டு ஏன் நீங்க வந்து ஆர்எஸ்எஸ் கூடவும் பிஜேபி கூட அவர் வலுக்கட்டாயமா கையை காலை கட்டி எடுத்து அவர் அவங்க அந்த கூட்டத்துல சேர்க்குறீங்க? முடிஞ்ச அளவுக்கு
இப்ப இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணாம இருந்தாங்கன்னா அப்ப அப்படித்தானே தோணும்.
நான் சொல்றேன் பாருங்க, ஒரு சித்தாந்தவாதியுடைய செயல். என்னுடைய அரசியலாசன் பழனி பாபா அடிக்கடி சொல்வார், எதிரியை நண்பனாக்குவதுதான் கஷ்டம், நண்பனை எதிரியாக்குவது கஷ்டம் அல்ல. நண்பனை எதிரியாக்குவது கஷ்டம் அல்ல, எதிரியை கூட நண்பனாக்குவது தான் கஷ்டம் அப்படின்வாரு. அப்போ எதிரியா இருந்தா கூட நண்பனாக்கிறதுக்கு உண்டான வேலைகள் தான் பார்க்கணுமே தவிர, இவங்க நண்பனை கூட தூக்கின்னு போய் எதிரி லிஸ்ட்ல சேர்த்து விட்டு இவங்க அரசியல் குளிர்காயறாங்கன்னா இதோட கேவலமான அரசியல் திராவிட அரசியல் வேற எதுவும் இல்லை.
இல்ல, திராவிட அரசியலுக்காக அவங்க திராவிட கட்சிகள்லாம் அந்த மாதிரி சொல்றாங்க, RSS கூட நாம் தமிழர் சேர்ந்துருச்சு அப்படிலாம் சொல்றாங்கன்றது புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இன்னைக்கு அவங்களுடைய தலைவரையே வந்து ஒருத்தர் ஒரு மேடையில பேசும் பொழுது மௌனமா இருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர் அப்படின்றது ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற சந்தேகத்தை ஏற்படுத்தும்ல.
இல்லை, நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க இந்த கோணத்தில் நான் சிந்திக்கவே இல்லை. உண்மையிலே இந்த கோணத்தை நான் இதுவரையும் சிந்திக்கல. நீங்கள் சொல்லும்போது பார்த்தா கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. அவங்க வந்து சாதாரணமாக கடந்து போயிட்டு இருக்காங்க. நிச்சயம் அதை பற்றி பேசணும், அவங்ககிட்டயே நம்ம பேசணும். நாம் தமிழர் கட்சிக்கிட்டேயே வந்து இதை பேசி ஏன் நீங்கள் கண்டிக்கல, ஏன் கடந்து போறீங்க? ஒரு கவுண்ட்ரு பயங்கரமாக கொடுப்பாப்புல சீமான் வந்து கவுண்டரெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து சாதாரணமாலாம் கொடுக்க மாட்டாப்புல. ஆனால் பறக்கிற கவுண்டர் கொடுக்க கூட வாய்ப்புகள் இருக்குது மேபி. அதுக்காக அவர் ஆர்எஸ்எஸ் இரஎஸ்எஸ்ன்னு சொல்லாதீங்க. ஆர்எஸ்எஸ் எப்படிமா தமிழ் தேசிய சித்தாந்தவாதியை பக்கத்தில் வச்சுக்குவான், பக்கத்தில் சேர்க்க விடுவான், எப்படி வளர்ட்டுன்னு நினைப்பான்? இந்த ஒரு லாஜிக் கூட தெரியலையா? என்ன நீங்க சொல்றீங்க?
இல்ல, இப்ப அவங்களுடைய ஒட்டுமொத்த எதிரியா திமுக இருக்கும் பொழுது அவங்க
இனி நாளைக்கு தமிழ் தேசிய இனி இந்த தமிழ் தேசிய சித்தாந்தம் தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு வளர்ந்து ஒரு உணர்வுகள் உணர்ச்சிகரமான போராட்டங்கள் முன்னெடுத்தாங்கன்னா அது இந்தியாவுடைய இறையாண்மைக்கு மிகப்பெரிய ஆபத்தா இல்லையா? அதை எப்படி ஆர்எஸ்எஸ் ஆதரிப்பான், அதை எப்படி பிஜேபி ஆதரிப்பான்? இந்த சிம்பிள் லாஜிக் கூட ஏற்றுக்க மாட்டாம.
இல்ல இல்ல குறுகிய காலத்துக்கு இந்த தேர்தலுக்காக மட்டும் சீமான் அவர்கள் இது பண்றாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த தேர்தலுக்காக இல்லை, அந்த தேர்தலுக்காக இல்லை. அது விஷம் விஷம்னு சொல்லிட்டு, அதாவது தமிழ் தேசிய சித்தாந்தம் என்பது விஷம் அப்படின்றது ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம். அப்படிங்கும்போது அந்த விஷத்தை வந்து தண்ணி ஊற்றி, எண்ணெய் ஊற்றி, நெய் ஊற்றி, உன்னை என்னென்ன ஊற்றி எல்லாம் வளர்க்க விடுவானா? வளர்ந்ததுக்கு அப்புறம் அது வெட்ட முடியாதுன்னு தெரியும் இல்லையா? அதனால வளர்க்க விடுவானா? முட்டாள் ஆகணுங்க, முட்டாளெல்லாம் இல்லை, புரியுதுங்களா? அதனால வளர்க்க விட மாட்டானுங்க. அதாவது திராவிட சித்தாந்தம் இருந்தாலும் நம்ம வளரலாமே தவிர தமிழ் தேசிய சித்தாந்தம் தமிழ்நாட்டில் இருந்ததுன்னா நம்மளுடைய வளர்ச்சி. தமிழுக்கும் திராவிடத்துக்கும் இன்னைக்கு நேற்றான பிரச்சனை இல்லை. அது அது வந்து பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து வரக்கூடிய ஒரு பிரச்சனை அது இருக்கா இல்லைங்களா? உங்களுக்கு அந்த வரலாற்று ரீதியாக நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஆரியமும் தமிழும் எப்படி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போரெல்லாம் நடந்திருக்கு. அதுக்குள்ள வந்து பெரிய விஷயம் இருக்கு. அப்படிங்கும்போது அவங்க திராவிடம் இருந்தாலும் இருக்கட்டும், ஆனால் தமிழ் தேசியம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்களில் வந்து முதன்மையானவங்க RSS. குறிப்பாக இந்த ஆடிட்டர் குருமூர்த்தி, எச் ராஜா போன்ற நாதாரி பயலுங்க எல்லாமே அப்படிதான். அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி வந்து சீமானை வளரட்டும், சீமானுக்கு ஆதரிப்பாங்க, இல்லை சீமான் எப்படி அவங்கள ஆதரிப்பாரு? இதெல்லாம் இது திமுக இது என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ இவங்க களமாடுறாங்க, சீமானை எதிர்த்து பேசுறாங்க, சீமானை எதிர்த்து இவங்க பேசுறாங்க, திராவிட கழகம் திமுக. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்கள வந்து வலுக்கட்டமாக கையை காலை சீமான் கை காலை கட்டி எடுத்தும்போது நீ RSS தான், நீ BJP தான், நீ ஆரியனுடைய கைகூலி தான், நீ ஆடிட்டனுடைய கைகூலி தான் அப்படின்னு சேர்க்குறாங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான முன்னுதாரணம்.
இல்ல, இந்த பெரியார் இஷ்யூ நடந்தப்பையும் பார்த்தோம்னா அண்ணாமலை வந்து நான் ஆதாரங்கள் தரேன் அப்படின்னு சொன்னது, இப்ப இந்த விஷயத்துல மௌனமா இருக்கிறது, இவங்க எல்லாத்துக்கும் இடம் கொடுக்குறாங்க தானே, அப்ப அந்த ஸ்பேஸ் கொடுக்குறாங்க தானே.
இல்லை, நானே சொல்கிறேன், சீமான் ஒரு கருத்து முன்வைக்கிறார். அந்த கருத்து சரின்னு சொல்லி நான் ஏற்றுக்க முடியாது, தவறுன்னு சொல்லி நான் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நான் பார்க்கல, நானும் பல புத்தகங்கள் வாங்கி சீமான் பேசினதுக்கு பிறகு தான் பெரியார் திடலுக்கு போய் ஒரு 10-15 புத்தகம் வாங்கி வச்சுட்டு படிச்சுட்டு இருக்கேன். அது உண்மையிலேயே பெரியார் அப்படி பேசியிருக்காரா, பெண்களை பற்றி அப்படி பேசியிருக்காரா இல்லையா அப்படின்னு ஆய்வு. அதே நேரத்தில் வந்து கருத்தியலாக பார்த்தீங்கன்னா திராவிட இயக்க தோழர்கள்கிட்ட பேசும்போது அப்படி பேசுனதே இல்லை அப்படின்னு அடித்து அவங்க பர்சனலாக பேசும்போது சொல்கிறாங்க, அப்படி பேசுனது இல்லை தோழர் அப்படின்னு சொல்லி அடித்து பேசுகிறாங்க. பட்டு இது வந்து சரியா தவறா அப்படின்ற இந்த ஒரு இதுக்குள்ள விளையாட்டுக்குள்ள நான் போக விரும்பலை. ஓப்பனாக சொல்கிறேன், நான் போக விரும்பலை. ஆனால் செந்தில் மல்லர் எழுதிய புத்தகத்தில் அதை எழுதியிருக்காரு. அந்த காப்பி தான் வந்து இது வரையிலும் எனக்கு ஒரு ஆதாரமாக கிடைச்சிருக்கே தவிர, அந்த ஆதாரத்தை வச்சு நம்ம ஒரு பெரியார் இப்படி பேசியிருக்காருன்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரவும் முடியாது இல்லைங்களா? அவர் செந்தில் மல்லர் எந்த கண்ணோட்டத்தில் அதை எழுதினாரோ நமக்கு தெரியல, அது புரியுதுங்களா? அதனால் அதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஆதாரமாக நம்ம காட்ட முடியாது. விடுதலையில் வந்திருக்குன்னு சொன்னால் அந்த விடுதலை பத்திரிகையுடைய காப்பி இருந்ததுன்னா அது அப்போ பேசியிருக்காரு, பேசல. இப்போ முஸ்லீம்களை பற்றி பேசியிருக்காருன்னா பேசியிருக்காரு, முஸ்லீம்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காருன்னா பேசியிருக்காரு, எதிராக பேசியிருக்காருன்னா பேசியிருக்காரு.
அதுக்கான
புரியுதுங்களா? உங்களுடைய இழிவு நிலை நீங்கணும்னா நீங்கள் இன்னைக்கு காலைல இஸ்லாத்தை ஏற்றுட்டீங்கன்னா சாயங்காலம் உங்களுடைய ஜாதியெல்லாம் மறைஞ்சிருந்தான்னு இருக்காரு, சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் வந்து இது பாப்பானுக்கு பயந்துட்டு துளுக்கனை ஆதரிச்சது வந்து சாணிக்கு பயந்துட்டு மரத்தில் கால் வச்ச மாதிரின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதேமாரி வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காருன்னா பேசியிருக்காரு, முஸ்லீம்களுக்கு எதிராக பேசியிருக்காருன்னா எதிராகவும் பேசியிருக்காரு. எதிராக பேசலைன்னு சொல்ல முடியாது. அதனால பெரியாரும் அம்பேத்கரும் வந்து பார்த்தீங்கன்னா எதிராகவும் பேசியிருக்காங்க, சில நேரங்களில் ஆதரவும் பேசியிருக்காங்க. புரியுதுங்களா? ஆனால் அதை இப்போ வந்து விவாத பொருளாக்க நாங்களே விரும்பலை.
பெரியார் வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவாளர்னு சொல்லி பேச விரும்பல, பெரியார் எதிரானவர்னு சொல்லி பேச விரும்பல. அதேமாதிரி அம்பேத்கர் ஆதரவானவரான்னு சொல்லி பேச விரும்பல, அம்பேத்கர் எதிரானவரா முஸ்லீம்களுக்குன்னு பேச நான் விரும்பல. புரியுங்களா? அதெல்லாம் கடந்து போகிறோம். நம்ம ஏதோ ஒரு நூற்றாண்டுல எந்த காலகட்டத்தில் அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு போது அதை நம்ம கடந்து தான் போகணும். இன்றைக்கு அதை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து விளக்கம் கொடுத்துட்டு வேக்கானம் பேசிட்டு இருந்தோம்னா இன்றைய இளைஞர்கள் மனசுல வந்து ஒரு விதமான ஒரு குப்பையை அள்ளி கொட்டுற மாதிரி ஆயிடும்.
ஆமா, இந்த பெரியார் விஷயத்துல கூட சீமானுடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே நிறைய நியூஸ் பேப்பர் அதெல்லாம் கட்டிங்ஸ் எல்லாம் நிறைய போட்டாங்க. நிறைய வந்து இந்த பாருங்க இந்த பேப்பர்ல இது வந்திருக்கு, இது இப்படி பேசியிருக்காரு அப்படி பேசியிருக்காருன்னு எல்லா இடத்துலயுமே போட்டாங்க. ஆனா இந்த குருமூர்த்தி அவர்கள் பேசின விஷயத்த மட்டும் கவனிக்கல அப்படின்றதுதான் எல்லாருக்குமே கேள்வியா இருக்கு.
அதுமா சீமான் பேசாம இருந்தாதான் தப்பு. ஏன்னா அவர் ஒரு தமிழ்நாட்டில் வந்து அரசியல் கேளுங்க கேளுங்க, நானும் சொல்றேன், தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய சித்தாந்தத்தோட ஒரு அரசியலை ஒரு செடியை ஊண்டிட்டார்.
இல்ல, அவர் அதை பேசினது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். நானு.
ஒரு 15 ஆண்டா தொடர்ந்து போராடிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் திராவிடத்தை ஆதரிச்சாலும் அவருடைய கட்சி வளராது. ஆரியத்தை ஆதரிக்க முடியாது. தமிழ் தேசியம் நேரடியாக ஆரியத்தை ஆதரிக்க முடியாது, அதனால ஆதரிக்க முடியாது. அகில இந்திய அரசியலை ஆதரிக்க முடியுமா? முடியாது. அப்போ இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம், விடுதலை சிறுத்தை ஒரு பக்கம், அப்புறம் வந்து பாமக ஒரு பக்கம், எக்கச்சக்கமான அரசியல் கட்சிகள். இதுக்கு நடுப்புற இவர் வந்து நீந்தி ஏறி அடிக்கணும்னு சொன்னால் அவர் நேரடியான இது போன்ற தாக்குதல் இறங்கினாதான் முடியும். இதுதான் சீமான் வச்சிருக்க அரசியல். ஏன் அது கூட வைக்கிறாருன்னு சொன்னா, 2009 வந்து இறுதி போர் நடக்கும்போது அப்போ வந்து திராவிட இயக்கம் நமக்கு பக்கபலமா இருக்கு தமிழ்நாட்டுல, திமுக நமக்கு பக்கபலமா இருக்கு, அண்ணா திமுக நமக்கு பக்கபலமா இருக்கு, மதிமுக பக்கபலமா இருக்கு. நம்ம அந்த இறுதி போர் நடக்கும்போது நிச்சயம் இவங்க இந்திய அரசுகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இதுக்கு வந்து முடிவுக்கு கொண்டு வருவாங்கன்னு புலிகள் முழுக்க நம்பினாங்க இந்திய தலைமை அரசு. அப்போ அவங்களுக்கு உள்ள திராவிட அரசியலோ அல்லது தமிழ் தேசிய அரசியலோன்னு சொல்லிட்டு அந்த புலிகளுக்கு எதுவுமே தெரியல. அப்ப நம்பினாங்க. ஆனா இவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த மக்களை அந்த 2009 வந்து என்ன பண்ணிட்டாங்க, அசால்ட்டா கைவிட்டுட்டாங்க எல்லாரும். அப்படிதான் நான் நினைக்கிறேன். எல்லாரும் கைவிட்டாங்க. கைவிட்ட பிறகுதான் இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னா, தமிழ்நாட்டுல தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும். அப்போதான் அந்த இலங்கைக்கு ஒரு நம்ம வந்து மீண்டும் அந்த விடுதலை கோரி நம்ம போராடுறோமோ அல்லது விடுதலை கோரி ஜனநாயக ரீதியா நம்ம கொண்டு போறோமோ அதுக்கு தமிழ்நாட்டிலேயும் ஒரு அரசியல் களம் வேணும் என்று உலகத் தமிழர்கள் நினைக்கிறாங்க. அதுக்கு சீமான் நல்ல ஒரு தலைவராக இருக்கார். அந்த பார்வையில பார்த்தீங்கன்னா தான் நீங்க இதுக்கு வந்து ஒரு விளக்கமே கிடைக்குமே தவிர, இதை தவிர்த்து ஏன் இவர் பண்ணாரு, இவர் திராவிடத்துல இருந்தாரு, ஏன் இப்போ திராவிடத்தை எதிர்க்கிறார், ஏன் பெரியார் ஆதரிச்சார், ஏன் பெரியார் எதிர்க்கிறாரு, புரியுதுங்களா?
இல்ல இல்ல, நான் அந்த இதுக்குள்ள எல்லாம் நான் போகல.
இல்ல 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 இப்ப பெரும்பாலான மக்கள் அப்படிதான், திராவிட சித்தாந்தவாதி நபர்களே அப்படிதான் பாக்குறாங்க. நான் என்ன சொல்றேன், 2009 வரையிலும் அப்படி பார்வை இல்லை. 2009ல அவங்கள நிர்கதி ஆக்கணும் உடனே அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க, இனி திமுக நம்பி பலன் இல்லை, இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி நம்பி பலன் இல்லை, நாம ஒரு அரசியல் கட்சியை கட்டமைக்கணும்.
அந்த அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் விளங்கி செயல்பட்டு வருது. இப்போ நீங்கள் உங்களுடைய கேள்வியை இங்கே சுற்றி மறுபடியும் எங்கே வரீங்கன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி பேசின பேச்சுக்கு ஏன் நாம் தமிழர் கட்சி ரியாக்ட் பண்ணல அப்படின்றது தான். ஆனால் அந்த இளைஞர்கள் எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சி சீமானை பாராட்டிய விஷயத்தை மட்டும்தான் பார்த்துருக்காங்க தவிர அது பிற்பாடு பேசின விஷயத்தை யாருமே கவனிக்கல போல இருக்கு. கவனிச்சு அவங்க அமைதியாக இருக்கிற கோஷ்டி அந்த கோஷ்டி இல்லை, நிச்சயம் ஏறி அடிப்பாங்க. இப்போ இது சம்மந்தமாக நம்ம பேசி இருக்கணும் போது நிச்சயம் இதுவே நாம் தமிழர் கட்சி வந்து இது ஏறி அடிப்பாங்க, கவனிக்கலாம்.
மேபி கவனிக்கலாம், கவனிச்சு அதுக்கான ரியாக்ஷன்ஸ் வரலாம்.
அதுக்கு நீங்கள் ஒரு ஊந்துதலாக இருக்கீங்க. ஏன்னா இந்த வீடியோ ஆரம்பித்திலிருந்து கடைசியில் 10 தடவை கேட்டீங்க, திரும்ப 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 திரும்ப.
இல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் கருதுனேன், அதனாலதான் நான் கேட்டேன்.
அதனால இல்லை இல்லை கரெக்டு, இல்லை நீங்கள் கரெக்டு, நீங்கள் உண்மையில சொல்கிறேன் கரெக்டு. ஏன்னா அது அவங்களுடைய சித்தாந்தத்தினுடைய வழி கொண்ட ஒரு தலைவரை பற்றி கொச்சைப்படுத்துகிற விஷயத்தை எப்படி கடந்து போனாங்க இவங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றது வந்து நிச்சயம் அந்த இது ஒரு இந்த வீடியோவே ஒரு விழிப்புணர்வாக அவங்களுக்கு அமையும்.
ஓகே, அப்படி ஒன்று நடந்த நல்ல விஷயம்தான். இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.